முக்கால்வாசியான குழந்தைகள் தூக்கி போடுறது பார்த்தீங்கன்னா அன்னோட்டிஸ்டாக தான் இருக்கும். ஒரு நாய் எடுத்துகிட்டு போயிடுறது, எறும்பு கடிச்சு சாப்பிட்றது, ரேட் சாப்பிட்றதுன்றது அதிகமாக இருக்கும். நோட்டீஸ் பண்ணி காப்பாற்றக்கூடிய ரெஸ்கியூ பண்ணுற குழந்தைகள்ன்ற பர்சன்டேஜ் வந்து கம்மி. இது வந்து ஒரு புது நியூஸ் கிடையாது, காலகாலமாக வந்துட்டு இருக்கு. இதுக்கு மேலே
ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கும்போது வந்துட்டு அந்த மதரையும் பேபியும் how do you protect, how do you take care of them?
Postpartum psychosis அப்படின்னு போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த குழந்தைய அவங்களோட தன்னோட குழந்தையாவே அவங்க பார்க்க மாட்டாங்க. தனக்கு வேண்டவே வேணாம். ஒரு சில மதர்ஸ் வந்து குழந்தைய தூக்கி போட்டுடுவாங்க, இல்லாட்டி கொலை பண்ணணும். So people should be aware. அதாவது தான் குழந்தை பிறந்துட்டா கூட என்னால் அதை பார்த்துக்க முடியலைனாக்கா we can leave the baby where they are not question further. தனக்கு வேணான்றதுனால தான் அந்த குழந்தைய தூக்கி போடுறாங்க. அதுக்கு என்ன வேணாலும் காரணமாக இருக்கும். அது ப்ரெக்னென்ட் ஆகும் போதே வேண்டாம் அப்படின்ற ஒரு டெசிஷன் எடுத்துட்டாங்கன்னா அந்த இடத்துலேயே வந்து இது நம்மளால ப்ரிவெண்ட் பண்ண முடியும். ஸோ சேஃப் அண்ட் லீகல் அபார்ஷன்ஸ்னு எக்ஸிஸ்ட் ஆகுதுன்றது எல்லாரும் அவேராக இருக்கணும். இன்னைக்கு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் போதே வந்துட்டு அவங்களுடைய ஃபேமிலி ஹிஸ்ட்ரி, அவங்களோட பர்சனல் ஹிஸ்ட்ரி ஒரு கைனகாலஜிஸ்ட் நம்ம எடுக்கும்போது அவங்களுக்கு மனதளவில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, மென்டல் ஹெல்த் எப்படி இருக்குன்றதை நம்ம கட்டாயமாக அசஸ் பண்ணணும்.
ஓகே.
ஸோ அங்கேருந்து நம்ம ப்ரைம் பண்ணும்போதே குட் டச் பேட் டச்னு நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அதே போல் சேஃப் செக்ஸ்ன்ற ஒரு விஷயத்தை நம்ம எஜுகேட் பண்ண ஆரம்பிக்கணும். அந்த ஒரு செஞ்சுரியில் நம்ம
இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ வந்துட்டு இன்டர்நெட் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. It has shaken the whole internet. அது வந்துட்டு இந்த குழந்தை வந்துட்டு ட்ரைனேஜ் பக்கத்தில் இருந்திருக்கு, தொப்புள் கொடி எதுவுமே கட் பண்ணாமல் ஒரு சுச்சுவேஷனில் இருந்திருக்கு. அவங்க எந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்காங்க, அவங்கள காப்பாற்ற முடியுமா இல்லையாங்கிற எப்படி பார்த்து கண்டுபிடிப்பீங்க?
ஒரு பிறந்த குழந்தை அப்படின்னு பார்த்தோம்னா தொப்புள் கொடி வச்சு தான் வந்து இப்போ டெலிவரியான குழந்தையா இல்லாட்டி 2-3 நாள் ஆச்சா அப்படின்றது சொல்ல முடியும். கட் பண்ணாமல் தூக்கி போட்டாங்கன்னா நான் அவங்க பிளாசண்டாவோட தான் தூக்கி போட்டிருக்கணும் அந்த குழந்தைய அப்படின்னும் போது. ஸோ மோஸ்ட் லைக்லி இது வந்து ஒரு வீட்டில் பிரசவமான குழந்தையா இருந்திருக்கலாம். ஹாஸ்பிட்டலுன்னும் போது குழந்தை பிறந்த உடனே வந்து தொப்புள் கொடியை நம்ம கட் பண்ணிடுவோம். அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி தான் அந்த பிளாசண்டாவை டெலிவரி பண்ணி இது பண்ண போகிறோம். ஸோ லுக்கிங் பாப்பாவை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிற மாசமாக குறை மாசமான்றது பார்க்கும்போதே தெரியும். அந்த மெச்சூரிட்டி ஃபீச்சர்ஸ் வச்சு சொல்ல முடியும். அதுக்கப்புறம் ஓரளவுக்கு நிற மாச குழந்தைன்னா 2.5 கிலோலேருந்து ஒரு 3 கிலோவுக்கு வெயிட் இருப்பாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு நமக்கு ஐடென்டிஃபைங் சைன். முக்கியமாக பார்க்க வேண்டியது அந்த தொப்புள் கொடி காஞ்சி போயிருக்கா இல்லையான்றதை வச்சு தான் வந்து இப்போ டெலிவரியான குழந்தையா இல்லாட்டி ரொம்ப நாள் முன்னாடி டெலிவரியான குழந்தையான்றது கண்டுபிடிக்க முடியும் நம்மளால்.
இந்த மாதிரி குழந்தைங்க வந்துட்டு கொண்டு வந்து போட்டுடுறாங்க. அது வந்துட்டு அதுக்கு பின்னாடி இருக்க சைக்காலஜி என்ன மேம்? எதனால இந்த மாதிரி வந்து போடுறாங்க? What might be the reasons?
இப்போ குழந்தைய தூக்கி போடுறாங்க அப்படின்னு சொல்லும்போது வந்துட்டு அந்த டெலிவரியான மதர் என்ன ஸ்டேட் ஆஃப் மைண்டில் இருக்காங்கன்றதான் யாராக இருந்தாலும் ஃபஸ்ட்டு யோசிப்போம். ஸோ ஒன்று அவங்களுக்கு வந்துட்டு ஒரு டீனேஜ் pregnancy யாக இருந்திருக்கலாம், இல்லாட்டி ஒரு இல்லெஜிட்டிமேட் pregnancy யாக இருந்திருக்கலாம், இல்லாட்டி ஒரு அன்மேரிட் pregnancy யாக இருந்திருக்கலாம், இல்லாட்டி மென்டலி சேலஞ்சு விமனாக இருந்திருக்கலாம். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் அந்த குழந்தை பிறந்திருக்கலாம், ஒரு சோஷியல் ஸ்டிக்மாக்காக தூக்கி போட்டிருக்கலாம்.
அது ஒரு காமன் ரீசன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இன்னமும் வந்து ஒரு சிலவங்களுக்கு வந்துட்டு பெண் குழந்தை வந்து வேணான்னு நினைக்கிற ஒரு சிலர் இருக்காங்க. நிறைய எனக்கு ஏற்கனவே 2 பெண் குழந்தை இருக்குது, எனக்கு இன்னொன்று பெண் குழந்தையான்னு தூக்கி போடுறவங்க இருக்காங்க. ஒரு சோஷியோ எக்கனாமிக் ஸ்டேட்டஸ் ரொம்ப கம்மியாக இருக்குன்ற பட்சத்தில். மூணாவது, அவங்களுக்கு மனதளவில் பாதிப்பு இருந்துச்சு அப்படின்னாலும் இந்த குழந்தை தூக்கி போடுறதுக்கான வாய்ப்புகள். இதுதான் 3 காமனாக நம்மளால் யோசிக்கக்கூடிய விஷயங்கள் சைக்கலாஜிக்கலாக. யாருக்குமே வந்து ஒரு பிறந்த குழந்தைய தூக்கி போடுறதுக்கு மனசு வராது. ஏன்னா 9 மாதம் கேரி ஃபார்வர்ட் ஆகும்போது அந்த குழந்தைக்கும் அம்மாவுக்கும் ஒரு பாண்ட் நல்லாவே டெவலப் ஆகிருக்கும். ஒரு சர்க்கம்ஸ்டன்சஸ் தன்னால் தன்னைய பார்த்துக்க முடியல, இல்லை நான் சொசைட்டியை ஃபேஸ் பண்ணுறதுக்கு கஷ்டப்படுறேன் அப்படின்னும் போது ஒரு சுச்சுவேஷனில் தான் வந்துட்டு இன்றைக்கி நம்ம கண்ட்ரியில் குழந்தைகள் தூக்கி போடுறாங்கன்றது. முக்கால்வாசியான குழந்தைகள் தூக்கி போடுறது பார்த்தீங்கன்னா அன்னோட்டிஸ்டாக தான் இருக்கும். ஒரு நாய் எடுத்துகிட்டு போயிடுறது, எறும்பு கடிச்சு சாப்பிட்றது, ரேட் சாப்பிட்றதுன்றது அதிகமாக இருக்கும். நோட்டீஸ் பண்ணி காப்பாற்றக்கூடிய ரெஸ்கியூ பண்ணுற குழந்தைகள்ன்ற பர்சன்டேஜ் வந்து கம்மி தான். அந்த மாதிரியான நியூஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்த்த ஒரு விஷயம். இது வந்து ஒரு புது நியூஸ் கிடையாது, காலகாலமாக வந்துட்டு இருக்கு. இதுக்கு மேலே இதை எப்படி தடுக்கிறதுன்றதை நம்ம பார்க்க ஆரம்பிக்கணும்.
அண்ட் அந்த குழந்தை வந்துட்டு ஃபார் the past 2 டேஸாக அங்கே இருந்துகிட்ருக்கு. அண்ட் இப்போ ரீசெண்டாக என்னோடய டீம் வச்சு நாங்கள் பேசினோம். அவங்க வந்துட்டு அந்த குழந்தை வந்துட்டு இன்னுமே ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் தான் இருக்காங்க, ஐசியூவில் தான் இருக்காங்க. அவங்களோட கிட்னிஸ் வந்துட்டு it is damage, lot of things are happening. So what would be the right thing to be done? Like என்ன பண்ணுனா அந்த குழந்தை இன்னும் சேவ் பண்ண முடியும்?
ஒரு பச்சிளம் குழந்தை பிறந்த உடனே பார்த்தீங்கன்னா, நான் அவங்க என்ன சொல்லுவோம்னா, ஒரு மகப்பேறு மருத்துவம் 1 மணி நேரம் பிறந்த உடனே வந்துட்டு பிரெஸ்ட் ஃபீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவோம். தாய்ப்பால் கொடுக்க ஆரம்பிச்சு தான் பாப்பா வந்து ஆக்டிவாக இருப்பாங்க. வயரில் இருக்கும்போது ஒரு என்வாயன்மெண்ட் இருக்கும், வெளியில் வந்ததுக்கப்புறம் ஒரு என்வாயன்மெண்ட் இருக்கும். நம்மள மாதிரி வந்து நார்மலான ஒரு டெம்பரேச்சரால் குழந்தையில சர்வைவ் ஆக முடியாது. நமக்கு நார்மல் காற்றே வந்து குழந்தைக்கு ரொம்ப குளிராக இருக்கும், ஹைப்போதெர்மியா போயிடுவாங்க. ஸோ டெம்பரேச்சர் மெயின்டெனன்ஸ்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதே போல் குழந்தை வந்து நிறமாசமாக பிறந்திருக்கா குறை மாசமாக பிறந்திருக்கான் இருக்கு. என்றைக்குமே நிறமாச குழந்தை வந்து ஒரு சில சுச்சுவேஷன் சர்வைவ் ஆயிடுவாங்க. ஸோ ஃபீடிங் இல்லை இந்த குழந்தைக்கு. நெக்ஸ்ட் டீஹைட்ரேஷன் அதிகமாகிட்டு இருக்க போது, அது ஒரு அன்ஹைஜீனிக்கான ஒரு இடத்துல இருக்கும்போது இன்ஃபெக்ஷனுக்கான பாசிபிலிட்டிஸ் ஜாஸ்தி. டீஹைட்ரேஷன் அதிகமாகும் போது என்ன ஆகும்னா, நம்ம பாடிஸ் வே ஆஃப் மெக்கானிசம் வந்து ஒரு வைட்டல் ஆர்கன்ஸ் மட்டும்தான் வந்து ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு எல்லா பிளட் சப்ளையும் கொடுக்க ஆரம்பிச்சுட்டு இருக்கும். ஸோ ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் தேவையான நியூட்ரிஷன் கிடைக்காத போது அவங்க மெட்டபாலிக்காக ஒரு சில சேஞ்சஸ் வரும். அதெல்லாம் தான் இப்போ இந்த குழந்தை எலக்ட்ரோலைட் சேஞ்சஸ் நிறைய விஷயங்கள் போயிட்டுருக்கும். அதை தான் இப்போ ஐசியூவில் வச்சு பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம அந்த பிளட் டெஸ்ட்லாம் பார்க்கும்போது என்ன மாதிரி அவங்க லங் ஃபங்க்ஷன் இருக்குது, மெட்டபாலிசம் எப்படி இருக்குது, ஹைட்ரேஷன் எப்படி இருக்குன்றதை வச்சு தான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெபிளைஸ் பண்ண முடியும். இது வந்து தூக்கி எறியப்பட்ட குழந்தைன்னு கிடையாது. எந்த ஒரு பிறந்த குழந்தையுமே வந்து ப்ராப்பராக அட்டென்ட் பண்ணி கொண்டுட்டு போனால் தான் வந்து பிறந்த உடனே அழணும் குழந்தை, அழலை அப்படின்னாக்கா அதுக்கு ரெஸ்கியூ பண்ணும், அதுக்கப்புறம் ஐசியூவில் வச்சு பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி வேரியஸ் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருக்குது ஒரு குழந்தைய ஹேண்டில் பண்ணுறதுல.
ஸோ இந்த பேபி வந்துட்டு பிறந்திருக்கிறதுக்கு ஒன்லி there are 2 ways. அதாவது வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் பிறந்திருக்கணும், அதுக்கப்புறம் வந்து இங்கே போட்டிருக்கலாம், இல்லைனா வீட்டில் நடந்திருக்கணும் அந்த டெலிவரி.
இப்போ ஹாஸ்பிட்டல் நடந்ததா அப்படின்னா வந்துட்டு பிக்மி நம்பர்னு சொல்லி ஒன்று கொடுக்குறாங்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்கும்போது இதை தாண்டியும் வந்துட்டு இந்த மாதிரி எப்படி நடக்குது?
ஸோ இப்போ இன்ஸ்டிடியூஷனல் டெலிவரிஸ் அப்படின்னு பார்த்தாலே வந்துட்டு ப்ரெக்னென்ட் ஆன உடனே ஃபஸ்ட்லேருந்து டெலிவரி அப்போவே வந்துட்டு மானிட்டர் பண்ணுறதுக்கு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் ஸ்பெசிஃபிக்காக ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். அதை பிக்மி அப்படின்னு சொல்கிறது. ஸோ பிக்மி அப்படின்னாக்கா pregnancy and infancy cohort monitoring and evaluation அப்படின்னு சொல்கிறது. அதாவது அவங்க ப்ரெக்னென்ட் ஆயிருக்காங்க, குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு ஒரு ட்ராக் பண்ணுறது. இது வந்து ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணலாம், இல்லாட்டி ஒரு பிஹெச்சியில் போய் ரெஜிஸ்டர் பண்ணலாம். இது வந்து வெப்சைட்டில் அவங்க ரெஜிஸ்டர் பண்ணி ஒரு நம்பர் 12 டிஜிட் நம்பர் கொடுத்துருவோம். ஸோ அதுக்கப்புறமா அந்த ஏஎன்எம் வந்து அது ஆர்சிஹெச் ஐடியாக கன்வெர்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த நம்பர் இருக்கும்போது என்ன அட்வான்டேஜ் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி ஸ்கீம்னு ஒன்று இருக்கு. இன்சென்டிவ்ஸ் கொடுக்குறாங்க இல்லையா, ஒரு 18,000 கொடுக்குறாங்க இல்லையா. இந்த நம்பர் இருந்தால் தான் they can apply for this incentives. இதனால தான் வந்து இது வந்து பயங்கரமாக வந்து பாப்புலரான ஒரு விஷயம். அதை தாண்டி இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த ஏஎன்எம் வந்துட்டு இந்த ப்ரெக்னென்ட் மதர் வந்து அவங்களுக்கு என்னென்ன ஹெல்த் காம்ப்ளிகேஷன் இருக்குது, த்ரூ அவுட் the pregnancy என்ன நடந்துட்டு இருக்குன்றது ஒரு ட்ராக்கிங் அவங்களுக்கு இருக்கும். ஹாஸ்பிட்டலில் வரும்போது இந்த பிக்மி நம்பர் இருந்தால் மட்டும்தான் பிறந்த குழந்தைக்கு பர்த் சர்டிஃபிகேட் அவங்க வாங்கவே முடியும். ஸோ இதுதான் இதோடைய சிக்னிஃபிகன்ஸ். இது வந்து ஆர்சிஹெச் ஐடியா கன்வெர்ட் ஆகும். இது என்ன நேஷ்னல் லெவல் வேர்ல்டு வைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த maternal mortality and morbidity rate, neonatal mortality morbidity rate, அதாவது குழந்தைக்கு அம்மாக்கும் குழந்தைக்கும் தாய் சேய்க்கும் ஏதாவது பிரச்சனை வருது அப்படின்றத ரெக்கார்ட் பண்ண முடியும். அதை வச்சு தான் கண்ட்ரியோட டெவலப்மெண்ட் பற்றியே நம்ம பேசுவோம் வேர்ல்டு வைடாக. ஸோ இப்படி தான் ட்ராக் பண்ண முடியும். டெஃபினட்டாக ஒரு இன்ஸ்டிடியூஷனல் டெலிவரி அப்படின்னாக்கா இந்த நம்பர் இருந்திருக்கும், ட்ராக்கிங் வந்து ஈஸியாக இருக்கும்.
நீங்கள் சொன்ன மாதிரி இதுக்கு முன்னாடியுமே this is not new. இதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடந்திருக்கு. குழந்தைங்க வந்துட்டு இந்த மாதிரி தூக்கி போட்டு போயிருக்காங்க. But what is the rate of like இந்த மாதிரி குறைஞ்சிருக்குங்களா அந்த ரேட்டு, இல்லை இன்க்ரீஸ் ஆயிருக்குங்களா?
டெஃபினட்டாக இப்போ இன்ஸ்டிடியூஷனல் டெலிவரிஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ நம்மளுடைய ஸ்டேட்டே எடுத்துக்கிட்டிங்கன்னா லாஸ்ட் 2022ல் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டாக மினிஸ்டரே சொல்லியிருக்காங்க 40% is a decrease in the maternal mortality rate அப்படின்னு ஒரு விஷயம் வந்திருக்கு நமக்கு. ஸோ அதுக்காக தான் இந்த இன்ஸ்டிடியூஷனல் டெலிவரிஸ் என்கரேஜ் பண்ணுறதுக்காக தான் இந்த முத்துலட்சுமி ரெட்டி ஸ்கீமே நம்ம ரன் பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ வந்துட்டு I heard after pregnancy the mothers go through this depression phase where அவங்க ரொம்ப டென்ஷன் ஆகி வந்துட்டு they even get to a phase where they'll hurt the baby அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஒரு கேள்விப்படுறோம். அது எதனால? What is that? What is it behind?
So pregnancy க்கு அப்புறமா டெலிவரி ஆனதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவங்க பாடியில் இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸ், ப்ரொஜெஸ்ட்ரானேஷன் ஹார்மோன்ஸ் எல்லாம் சடனாக வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த சடன் சேஞ்சஸ் வரும்போது நேச்சுரலாகவே வந்து அவங்களுக்கு மூட் ஸ்விங்ஸ் நிறைய இருக்கும், கொஞ்சம் சேடாக ஃபீல் பண்ணுவாங்க. There lots of things. So அந்த phase initial few days of the delivery following to up to ஒரு ஃபியூ வீக்ஸ் வரையும் இருக்கிறது வந்து ஒரு போஸ்ட்பார்ட்டம் ப்ளூஸ்னு சொல்லலாம். அதே டிப்ரெஷன் வந்து கேரி ஃபார்வர்ட் ஆகுது 2 வீக்ஸ்க்கு மேலே அப்படின்னா அது போஸ்ட்பார்ட்டம் டிப்ரெஷன்னு சொல்லுவாங்க. அதுவே அந்த டிப்ரெஷன் வந்து அவங்க ரொம்ப அன்ஈஸியாக சைக்காட்டிக்காக பிஹேவ் பண்ணாமல் psychosis அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிடும். So most of the women பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேரில் 8 பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது போஸ்ட்பார்ட்டம் ப்ளூ அப்படின்றது தான்.
ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கும்போது வந்துட்டு அந்த மதரையும் பேபியும் how do you protect, how do you take care of them?
So ஒரு மதர் வந்து போஸ்ட்பார்ட்டம் ப்ளூவில் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ஃப்ளக்சுவேஷன்ஸ் ஆஃப் மூட் இருக்கும், சேடாக இருப்பாங்க, திடீர்னு அழுவாங்க, அவங்கள பார்த்துக்கணும்னு கான்சென்ட்ரேட் பண்ணுறதுக்கு முடியாது. ஸோ சுற்றி இருக்க சப்போர்ட் தான், ஃபேமிலி சிஸ்டம் வந்து சப்போர்ட் பண்ணும்போது பேபியை ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும். ஸோ நம்ம மாரல் சப்போர்ட் கொடுக்கும்போது they'll over a period of time they'll overcome these things. அதுக்கப்புறம் குழந்தைய பார்த்துக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த எங்கள் பார்டர் லைன் ஃபேஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, postpartum depression and psychosis. Postpartum psychosis அப்படின்னு போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த குழந்தைய அவங்களோட தன்னோட குழந்தையாவே அவங்க பார்க்க மாட்டாங்க. தனக்கு வேண்டவே வேணாம். ஒரு சில மதர்ஸ் வந்து குழந்தைய தூக்கி போட்டுடுவாங்க, இல்லாட்டி கொலை பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு attitude வர ஆரம்பிச்சிருக்கும்.
So that might be also reason இந்த சுச்சுவேஷன் நடந்திருக்கு.
தூக்கி போடுறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி இருக்குது. psychosis னு போயிட்டாக்கா டெஃபினட்டாக ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் வந்து அந்த மதருக்கு தேவை. ஸோ இந்த டிப்ரெஷன் இருக்கவங்களுக்கு என்ன பண்ணலாம், இன்பிட்வீன் அவங்க வந்துட்டு ஃபோக்கஸ் இருக்காது, கான்சன்ட்ரேஷன் இருக்காது, திடீர்னு அழுதுட்டு இருப்பாங்க. மோர் தென் 2 வீக்ஸ் இருக்கக்கூடிய பிரச்சனை இல்லையா? ஒரு தெரப்பி போகும்போது மெடிக்கேஷன்ஸ் தேவைப்பட்ட ஆட் பண்ணும்போது they do recover out of it. So இந்த ரெண்டு விஷயங்கள், இந்த ப்ளூஸ்ன்றது நார்மல்னு விட்டுறக்கூடாது. ஒரு ஃபேமிலி சிஸ்டம் டெலிவரி ஆகிட்டு அப்புறமா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். psychosis னு போயிட்டாக்கா ஹாஸ்பிட்டல் இது தேவை. மிடில் இந்த டிப்ரெஷனில் இருக்கவங்க தான் வந்துட்டு என்ன ஆகும்னா, it is not 2 weeks delivery ஆனதுக்கு அப்புறமா மட்டும் கிடையாது. Sometimes it continues up to 1 year of the delivery period. So ஒரு டெலிவரிக்கு அப்புறமாவே ஒரு ஹார்மோனல் சேஞ்சஸ் இவ்வளோ இருக்கும் ஒரு மதருக்கு. ஸோ அவங்களுக்கு கண்டினியூஸாக ஒரு சப்போர்ட் சிஸ்டம்ன்றது அவசியம். அவங்கள மட்டும் அவங்கள பார்த்துக்கிறது இல்லாமல், குழந்தைய பார்த்துக்கிறது இல்லாமல், சுற்றி இருக்க விஷயங்களும் அவங்க என்வாயன்மெண்ட்டும் வந்துட்டு நம்ம கூட இருக்கவங்க அட்ரஸ் பண்ணிட்டு, அந்த சின்ன சின்ன சேஞ்சஸ் கூட நார்மல் தான் நார்மல் தான் சொல்லாமல் we should start addressing their issues அப்படின்னும் போது ரெக்கவரி பெட்டராக இருக்கும் அவங்களுக்கு.
அண்ட் இப்போ நம்ம நீங்கள் பார்த்த மாதிரி இந்த மாதிரி லைக் பேபிஸ் தூக்கி போட்டு லைக் யாராவது உங்ககிட்ட கொண்டு வந்திருக்காங்களா? உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது பேஷண்ட்ஸ் வந்திருக்காங்களா?
அந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் இது வரையும் கிடையாது. மேபி நான் யூஜி பிஜி படிக்கிற காலத்தில் பார்த்தீங்கன்னா, ஒரு டீனேஜ் pregnancy, அவங்க ஒரு mentally challenged girl who became pregnant, ஒரு அன்அவேராக வந்திருக்காங்க pregnancy இருக்குன்னு, ஒரு டெலிவரி நெருக்கம் சமயத்தில் தான் வந்திருக்காங்க. She delivered and ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம் பார்த்தீங்கன்னா அவங்க ஃபுல்லாக அங்கே இல்லவே இல்லை, அங்கே ஹாஸ்பிட்டலை விட்டு தே வேனிஷ்டு. அந்த குழந்தை மட்டும் வாஸ் லெஃப்ட் வித் அஸ். அந்த டைமில் என்ன பார்த்தாங்க அப்படின்னாக்கா, ஒரு பேபி விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னாக்கா நம்மளால ட்ரேஸ் பண்ண முடியல அவங்க பேரண்ட் அப்படின்னாக்கா ஹாஸ்பிட்டல் கஸ்டடியில் தான் அந்த பேபி இருப்பாங்க, which will be intimated to the legal system also. ஒரு 30 டேஸ் வரையும் ஹாஸ்பிட்டலில் கேர் கொடுத்து பார்த்துப்போம். அதுக்கு மேலே வந்து ஒரு அடாப்ஷன் இருக்கு இல்லைங்களா, அந்த சிஸ்டம்க்கு அந்த பேபியை ஷிஃப்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இது வந்து பேபி ஹேச்சஸ்னு சொல்லுவாங்க. So people should be aware. அதாவது தான் குழந்தை பிறந்துட்டா கூட என்னால் அதை பார்த்துக்க முடியலைன்னாக்கா we can leave the baby where they are not questioned further. So over period of time அந்த பேபியை வந்துட்டு they'll be taken for an அடாப்ஷனுக்கு போயிடுவாங்க. இங்கே இந்த குழந்தை ஆர்ஃபனேஜ்னு நம்ம சொல்ல மாட்டோம். இங்கே வந்து இங்கே வந்துட்டு லிவிங் பேரண்ட்ஸ் இருப்பாங்க, பட் யாருன்னு தெரியாது. அதுதான் விஷயம். ஒரு கிளைமிங் பீரியட் தாண்டிடுச்சு அப்படின்னாக்கா அந்த குழந்தைய அடாப்ஷன் சிஸ்டம்க்கு, எத்தனையோ பேரண்ட்ஸ் வந்துட்டு குழந்தை இல்லாமல் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு அடாப்ஷனுக்கு போயிடுவாங்க. ஆனால் நம்மளுடைய இந்தியன் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா அடாப்ஷன் லா வந்து ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக இருக்குது. ஸோ அதில் ஒரு சில உங்களுக்கு பெருசாக டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும்.
இதுதான் நடக்கக்கூடிய ஒரு லீகல் சிஸ்டம்.
குழந்தைங்க வந்துட்டு நிறைய பேர் இந்த மாதிரி தூக்கி போட்டு போகிறாங்க. அதில் முக்கால்வாசி வந்துட்டு பெண் குழந்தைகள் வந்துட்டு இருக்காங்க. ஜாஸ்தியாக இருக்குது, அவங்களுடைய ரேட் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குன்னு கேள்விப்படுறோம். அதுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்துட்டு ஏதாவது ஸ்கீம் கொண்டு வந்திருக்குங்களா? அதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
டெலிவரிக்கு டாக்டர் முத்துலட்சுமி ஸ்கீம் இருக்குது. பெண் குழந்தை காப்பாற்றுறதுக்கு இந்த பேபி ஹேச்சஸ் நிறைய வந்து நம்ம வந்துட்டு அவங்க ஒரு ஆர்ஃபனேஜில் இல்லாட்டி ஒரு பிஹெச்சியில் ஒரு கவர்மெண்ட் என்ஜிஓஸ்லாம் அவங்க விட்டுட்டு போனால் எடுத்து கவர்மெண்ட்டே எடுத்து வளர்க்குற சிஸ்டமும் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, வளர்ந்த பெண் குழந்தைங்களுக்கு எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண் குழந்தை ஒரு 18 வயசு ஆகும்போது வந்துட்டு 50,000 அப்படின்றது கவர்மெண்ட்லேருந்து கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்கீம் ஒன்று இருக்குது. அதான் கேர்ள் சைல்டு ப்ரொடெக்ஷன் ஸ்கீம் அப்படின்னு சொல்கிறது. இது வந்து கட்டாயம் அந்த பொன் குழந்தை வந்துட்டு 10th standard compulsory pass ஆகிருக்கணும், where they use this money for the higher education ஒரு விஷயம் இருக்குது. ஸோ this is how நம்மளுடைய கேர்ள் சைல்டை ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருக்கு.
பட் இவ்வளோ விஷயங்கள் இருந்தும் வந்துட்டு இப்பயுமே வந்துட்டு குழந்தைங்களை தூக்கி போடுறாங்க. அதுலேயுமே வந்துட்டு உமன், அந்த கேர்ள் சைல்டு வந்துட்டு இன்னும் அந்த ரேட் ஜாஸ்தியாகவே தான் இருந்துட்டு இருக்கு. அது எதனால?
அபேண்ட்மெண்ட்டை ப்ரிவெண்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அன்வான்ட் pregnancy யை நம்ம எப்படி அவாய்ட் பண்ணுறதுன்ற பாயிண்ட்லேருந்தே ஆரம்பித்தாதான் வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா தனக்கு வேணான்றதுனால தான் அந்த குழந்தைய தூக்கி போடுறாங்க. அது என்ன வேணாலும் காரணமாக இருக்கட்டும். அது ப்ரெக்னென்ட் ஆகும்போதே வேண்டாம் அப்படின்ற ஒரு டெசிஷன் எடுத்துட்டாங்கன்னா அந்த இடத்துல வந்து இதை நம்மளால் ப்ரிவெண்ட் பண்ண முடியும். ஸோ சேஃப் அண்ட் லீகல் அபார்ஷன்ஸ்னு ஒரு எக்ஸிஸ்ட் ஆகுதுன்றது எல்லாரும் அவேராக இருக்கணும் இன்னைக்கு.
ஓகே.
ஸோ அது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. ஸோ எனக்கு pregnancy வேணாம்னு பிளான் பண்ணிட்டாங்க, இல்லாட்டி ஒரு கான்ட்ரசெப்டிவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, இல்லாட்டி ஃபிசிக்கலி மென்டலி சேலஞ்ச் விமனாக இருக்காங்க, இல்லாட்டி இன் கேஸ் ஆஃப் ரேப் ஒரு அசால்ட்டில் வந்து கன்சீவ் ஆகிட்டாங்க அப்படின்னாக்கா, இன்றைக்கி நம்மளோட எம்டிபி ஆக்ட் வந்ததுன்னா irrespective whether they married unmarried, they can go for ஒரு அபார்ஷனுக்கு போக முடியும். சேஃப் அண்ட் லீகலாக ஒரு கைனகாலஜிஸ்ட்டை போய் பண்ணிக்க முடியும் அப்படின்றது தான் இன்னைக்கான லா.
ம் ம்.
ஸோ யாரையுமே யாரும் அவங்களோட கன்சர்ன் மட்டும் இருந்தால் போதும், மற்ற கன்சர்ன் கிடையாது. ஒன்லி அந்த மைனர் சைல்டாக இருந்தால் மட்டும்தான் ஒரு கார்டியன் வந்து அவங்களுக்கு கன்சர்ன் கொடுத்து சைன் பண்ணணும் அபார்ஷனுக்கு அப்படின்ட்டு இருக்கு.
Do you think it is அதோட அட்வான்டேஜஸ் என்ன, டிஸ்அட்வான்டேஜஸ் என்ன? ஏன்னா இப்போ கூட யாராவது வராங்க அப்படின்னா அவங்களோட கன்சர்ன் மட்டுமே இருந்தால் அது ஒரு டைம் இருந்துச்சு. பட் இப்போ அவங்க யாருமே தேவையில்லை, அவங்களோட கன்சர்ன் மட்டுமே போதும் அப்படின்னு வந்துட்டு இப்போ ஒரு புது லா வந்திருக்கு. Is it a good thing or a bad thing?
So இந்த அன்வான்ட் pregnancy ப்ரிவென்ட் லீகலாகவே நம்ம அபார்ஷனை கொண்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னீங்கன்னா, அவங்க போயிட்டு வந்துட்டு ஒரு கிராம பக்கமாவோ ஏதோ ஒரு இடத்துல போயிட்டு இந்த குச்சி வச்சு அந்த யூட்ரஸ் உள்ளார க்ளீன் பண்ணுறது, மெடிசன்ஸ் அவங்களா ஓனாக வாங்கி கண்ட மெடிசன்ஸ் சாப்பிட்றது, இதெல்லாம் செப்டிக் அபார்ஷனாக காஸ் பண்ணும். ஸோ இதெல்லாம் நம்மளால் தடுக்க முடியும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு லாவே நமக்கு வந்து கொண்டு வந்திருக்கிறது. ஸோ அவங்க 18 வயசுக்கு மேலே இருந்தாக்கா அவங்களுடைய right to go and have a safe and legal abortion, அவங்களுக்கு இந்த குழந்தை வேணாம் அப்படின்றது தான் கவர்மெண்ட் இன்னைக்கு ரீஅஷூர் பண்ணுற விஷயம். இது இதோடைய அட்வான்டேஜ். டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா நமக்கு வந்து கான்ட்ரசெப்டிவ் மெத்தட்ஸே நிறைய இருக்குது. அதை ப்ராப்பராக அடாப்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னா இதுவுமே அவங்களுக்கு தேவைப்படாது அப்படின்ற ஒரு விஷயத்தான் சொல்லலாம். தேவையில்லாத ஒரு விஷயத்தை நம்ம என்கரேஜ் பண்ண தேவையில்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
இந்த மாதிரி வந்துட்டு நம்ம நிறையா லைக் இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இப்பயும் நடந்துட்டு இருக்கு. It is the 21st century, but still something like this is happening. முன்னாடி இருந்த அளவுக்கு இப்போ இல்லைனாலுமே it is still happening. So இந்த மாதிரி விஷயங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு ஏதாவது do you want give any awareness to the audience?
First வந்துட்டு pregnancy வேண்டான்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா they should use a contraception use பண்ணிக்கணும். அதை தாண்டி வேறு சில சர்க்கம்ஸ்டான்சஸில் they become pregnant அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு safe and legal abortion system நம்மக்கிட்ட இருக்குன்றது அவேர் இருக்கணும். அதை தாண்டியும் அவங்களோட pregnancy கேரி ஃபார்வர்ட் ஆயிடுச்சுன்னா இன்றைக்கி வந்து பேபி ஹேச்சஸ் நிறைய இருக்குது. குழந்தை பிறந்துட்டாலும் தன்னால் வளர்க்க முடியலன்னா ஒரு இடத்துல நம்ம விட்டுட்டு போனால் ஒரு எடுத்து வளர்த்துப்பாங்க, நம்மளை யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்கன்ற ஒரு சிஸ்டம் இருக்குன்றது அவேராக இருக்கணும். அதை தாண்டி நான் இன்னொரு என்ஷூர் பண்ணணும்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் போதே வந்துட்டு அவங்களுடைய ஃபேமிலி ஹிஸ்ட்ரி, அவங்களோட பர்சனல் ஹிஸ்ட்ரி ஒரு கைனகாலஜிஸ்ட் நம்ம எடுக்கும் போதும் அவங்களுக்கு மனதளவில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, மென்டல் ஹெல்த் எப்படி இருக்குன்றதை நம்ம கட்டாயமாக அசஸ் பண்ணணும். ஸோ அங்கேருந்து நம்ம ப்ரைம் பண்ணும்போதே ஒரு pregnancy இப்படி தான் போகும், உங்களுக்கு டெலிவரி ஆனதுக்கப்புறமா இப்படி தான் இருக்கும்னு சொல்லும்போது இந்த போஸ்ட்பார்ட்டம் டிப்ரெஷன் ப்ளூஸை நம்மளால் கட்டாயம் தடுக்க முடியும். ஒரு ஃபேமிலியும் அவேர்னஸ் கொண்டு வர முடியும். ஸோ அப்படின்னும் போது என்ன ஆகும்னா அந்த மதருக்கும் சைல்டுக்கான பாண்ட் வந்து நிறைய இருக்கும். அந்த பாண்ட் ஏன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கான ஒரு பிரெயின் டெவலப்மெண்ட்டு, இன்டெலிஜென்ஸ், ஒரு என்ன இண்டிவிஜுவலாக நாளைக்கு வரப்போகிறாங்க அப்படின்றது அங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அந்த bond is very very important. அதே போல் பிரெஸ்ட் மில்க் நிறைய எடுத்துக்கும் போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா குழந்தையோட இம்யூனிட்டி நிறைய இருக்க போது ஒரு 5 வயசு வரையும் வந்துட்டு அவங்க சிக்காகிறத நம்மளால் தடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்குது.
ஸோ இப்போது டீனேஜ் ப்ரெக்னன்சிஸ் வந்துட்டு இப்போது ஜாஸ்தியாகவே வந்துட்டு இருந்திருக்குங்க மாதிரி ஒரு ரிசர்ச் வந்துட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அது வந்துட்டு அந்த ஏஜில் வந்துட்டு அவங்களுக்கு அதுக்கான நாலேஜ் இருந்திருக்காது, அவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்காது. ஸோ எந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்தால் அவங்க கண்டுபிடிச்சிக்க முடியும் they are pregnant அப்படின்ற ஒரு?
ஸோ ஒரு அன்சேஃப் செக்ஸ் அப்படின்னும் போது pregnancy பாசிபிலிட்டி என்றைக்குமே அதிகமாக இருக்கும்ன்றது எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ஒரு ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்கனாலே வந்துட்டு ஓவுலேஷன் ஒரு விஷயம் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். முட்டை ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சதுன்னா ஸ்பெர்ம் மீட் பண்ணும்போது pregnancy பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஸோ நம்ம ஒரு ஸ்கூல் லெவலில் ஒரு அந்த டீனேஜ் லெவலில் என்ன ஒரு அவேர்னஸ் கொண்டு வரோம், இன்னைக்கு குட் டச் பேட் டச்னு நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அதே போல் சேஃப் செக்ஸ்ன்ற ஒரு விஷயத்தை நம்ம எஜுகேட் பண்ண ஆரம்பிக்கணும். அந்த ஒரு செஞ்சுரியில் நம்ம இன்றைக்கி இருந்துகிட்ருக்கோம். ஸோ அப்படி நம்ம கான்ட்ரசெப்ஷன் அவேர்னஸ் இருக்கணும். இன்கேஸ் அன்சேஃபாக அன்ப்ரொடெக்டடாக ஒரு செக்ஸ் இருந்திருக்கு அப்படின்னாக்கா அந்த ஒரு பொன் குழந்தைக்கு என்ன தெரிஞ்சிருக்குன்னா ஒரு பீரியட்ஸ் தள்ளி போயிருக்கு அப்படின்னாக்கா ஒரு 35 நாள் 40 நாள் தள்ளி போயிருக்குன்னா இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு, தனக்கு தெரிஞ்சும் நடந்திருக்கு, இல்லை ஒரு அப்யூசிவாக ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னாக்கா அவங்க வந்து ஒரு pregnancy டெஸ்ட் எடுத்து பார்க்கணும்ன்றது அவசியம் அவங்களுக்கு தெரியணும். pregnancy டெஸ்ட்னா அவங்களோட யூரினை வந்துட்டு அந்த கிட்டில் ட்ராப் பண்ணி 2 லைன் வந்துச்சுன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்ற ஒரு விஷயம். அதுவும் அவங்களுக்கு தெரியல, விட்டுட்டாங்க, நாளைக்கு வந்துடும் பீரியட்ஸ் அப்புறம் வந்துடும் விட்டுட்டாங்கன்னா வயிறு பெருசாயிட்டே போகுதுன்னா அட்வான்சிங் pregnancy யில் வயிறு பெருசாக இருக்க போகுது. ஒரு ஃபஸ்ட்டு 3 months of pregnancy யில் அளவுக்கு அதிகமாக வாமிட்டிங் இருக்கும் அவங்களுக்கு. அதே போல் வந்துட்டு சாப்பாடு பெருசாக எடுக்காது, ஸ்மெல்ஸ் ஒத்துக்காது. இந்த மாதிரி ஒரு ஏர்லி சிம்டம்ஸ், ஒரு pregnancy க்கான சிம்டம்ஸ் எல்லாம் வந்து தெரியணும் அவங்களுக்கு. ஸோ இது அவேராக இருந்தாலே வந்துட்டு அவங்களால வந்துட்டு அட்ரஸ் பண்ணிக்க முடியும்.
பயந்துக்கிட்டு இது சொன்னால் என்ன ஆகும்னு பயந்துக்கிட்டு மறைக்கிறதை விட ஒரு லேட் pregnancy வந்து அபேண்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஏர்லியராகவே வந்துட்டு ஒரு சேஃப் அண்ட் லீகலாக ஒரு அபார்ஷன் அவங்களுக்கு கொடுக்க முடியும். ஒரு 12 வாரத்துக்கு முன்னாடியே வந்துட்டாங்க அப்படின்னாங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது நம்மளால மெடிசன்ஸ் மட்டும் கொடுத்து இந்த அபார்ஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி நம்மளோட MTP act பார்த்தீங்கன்னாக்கா 20 வாரம் வரையும் வந்துட்டு அவங்க அபார்ஷன் பண்ணிக்கலான்றது தான். ஒரு சில ஸ்பெஷல் சர்க்கம்ஸ்டன்சஸ் இருக்குது, 24 வாரம் வரையும் வந்து அபார்ஷன் பண்ணிக்க முடியும்ன்றது. அதாவது ஒரு கேர்ள் வந்துட்டு ஒரு mentally challenge girl by assault, by rape, அப்யூஸ்னால conceive ஆயிருக்காங்கன்னா by அது லீகலாக அவங்க லீகல் கோர்ட் ஆர்டர்ஸோடு வந்தாங்கனாக்கா டெஃபினட்டாக அவங்களுக்கு 24 வாரம் வரையும் நம்மளால் அபார்ஷன் கொடுக்க முடியும். குழந்தைக்கு வளர்ச்சி ஏதாவது பிரச்சனையாக இருந்தாலும் கொடுக்க முடியும். 12 வாரம் வரையும் ஒரு கைனகாலஜிஸ்ட் தான் அவங்களுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். 12 வாரம் தாண்டினதுக்கு அப்புறமா 20 வாரம் 24 வாரம்ல ஒரு அபார்ஷனுக்குன்னு வராங்கன்னா 2 கைனகாலஜிஸ்ட் கன்சென்ட்டோட நம்ம வந்து இந்த அபார்ஷன் ப்ரொசீட் பண்ண முடியும். இதுதான் இன்னைக்கு லேட்டஸ்ட்டாக நம்மளுடைய MTP act. மேரிடாக இருக்காங்க அன்மேரிடாக இருக்காங்கன்றதை தாண்டி இப்படி ஒரு விஷயம் இருக்குன்றதை அவேராக இருக்கணும்.
இந்த மாதிரி குழந்தைங்களை காப்பாற்றுறதுக்காக பல கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் இருக்குது. நம்ம வந்து அந்த விஷயங்களை பல விஷயங்கள் வந்துட்டு டாக்டர் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இனிமேயாவது வந்துட்டு கரெக்டான மெஷர்ஸ் எடுப்போம் அப்படின்னு நான் நம்புகிறேன். Thank you so much. Thank you doctor.
Thank you.